ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mahilam unique collection. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அட்டி தான் பார்க்க போகிறோம். இந்த அட்டி பாருங்கள், பவளக்கல் வச்சுருக்கு. இது வந்து குட்டீஸ்க்கு வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நெக்லஸ் மாதிரி போட்டுடலாம். பெரியவங்க வந்து உட்கழுத்துக்கு போடலாம். இது ரொம்பவுமே அழகாக இருக்கும். இது வந்து க்ரீன் கலரில் இருக்குது. உங்களுக்கு வந்து இது எல்லா விதமான ஸ்டோன்லேயுமே இருக்குது. உங்களுக்கு எந்த ஸ்டோன் வேணுனாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் இந்த அட்டி ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பவளத்தில் இருக்கிறது ரொம்பவுமே லுக்காக சூப்பராக இருக்குங்க. அடுத்தது ஃபுல் ஒயிட்லேயுமே இருக்குது. அங்கே பாருங்கள், ப்ரௌனும் ஒயிட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது ஸ்டோனு. அதே மாதிரி க்ரீன்லேயும் இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த ஸ்டோனில் வேணாலும் நீங்கள் இந்த அட்டி எது வேணும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பர் வந்து seven four one eight five four eight two seven five. இதோட ப்ரைஸ் வந்து ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க வருது. இது வந்து பெரியவங்கள்லேருந்து சின்னவங்கலேருந்து இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும், அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸு ஒரு ஒன் டுவெண்ட்டி தான் வருது. அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலை தொடர்ந்து போகிற உங்கள் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Bye friends, thanks for வாட்சிங். Keep supporting my channel.